கர்ப்பத்தின் ஐந்தாவது மாதம் பதினெட்டு வாரம் ஆகும். குழந்தையின் அசைவினை தாயால் உணர்ந்து கொள்ள முடியும். தாயின் உடல் எடை அதிகரிக்கும். மார்பகங்கள் பெரிதாகுவதோடு காம்புகளைச் சுற்றிய பாகங்கள் நன்றாக கருப்பாகிவிடும். கர்ப்பிணிகள் சிலருக்கு காம்பிலிருந்து தண்ணீர் போன்ற திரவம் வெளிப்படுவது இது இயற்கையானது ஆகும். முதுகு வலி, நடையில் வித்தியாசம் தென்படும். அதிக நேரம் உட்கார வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் முதுகிற்கு ஏதாவது தாங்கிக் கொடுத்து இருப்பதே நல்லது. இடது பக்கமாக ஒருக்கிளைத்து படுப்பதே அவசியமாகும். அப்படி செய்தால் கர்ப்பப்பைக்கு செல்லும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். பதினேழு முதல் இருபது வாரங்களில் குழந்தையின் அசைவு நன்றாக தென்படும். இந்த காலகட்டத்தில் குழந்தையின் சிறுநீர்ப்பை விரைகள் இயங்கத் தொடங்கும். பதினெட்டாவது வாரத்தில் குழந்தை ஆணா பெண்ணா என்பதே தெரிந்துவிடும். ஆனால் பாலினத்தை மருத்துவர்கள் தெரிவிப்பது சட்டப்படி குற்றமாகும். ஐந்தாவது மாதத்தில் குழந்தை இருபத்தேழு சென்டிமீட்டர் நீளம் கொண்டு முன்னூற்றி அறுபது கிராம் எடை காணப்படும். ஐந்தாவது மாதத்தில் குழந்தையின் துடிப்பு இதய துடிப்பு ஸ்டெத்தஸ்கோப்பின் மூலம் கண்டறியலாம். இம்மாதத்திலும் இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் சத்து மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டும். கர்ப்பிணிகள் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் உடலின் உஷ்ணம் அதிகரிக்கும். நிறைய வியர்வை செய்யும். இதனால் ஜலதோஷம், மூக்கடைப்பு போன்றவற்றை தோன்றக்கூடும். வயிறு பெரிதாகுவதினால் தளர்வான உடைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும். கர்ப்பிணிகள் தனது இதய துடிப்பை அதிகரிக்கும் விதத்திலான உடற்பயிற்சிகளை செய்யக்கூடாது. சௌகரியமான நிலையில் அமர்ந்து எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். காற்றோட்டமான அறைகளில் இருப்பதே அவசியமாகும். மாதத்தில் செய்ய வேண்டிய ஸ்கேன் முக்கியமானது. குழந்தை ஊனம் ஏதாவது இருந்தால் இதில் கண்டறிய முடியும். ஒருவேளை குழந்தை ஏதாவது ஊனத்துடன் வளர்ந்து கொண்டிருந்தால் சட்டப்படி இருபதாவது வாரம் வரை அபார்ஷன் செய்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. சத்தான உணவுகள் அவசியமாகும். கால்சியம் நிறைந்த உணவுகள் அதிகம் தேவை. வயிற்றில் வளரும் குழந்தையின் எலும்பு, பற்கள் வளர்ச்சிக்கு கால்சியம் மிக முக்கியமானது.